இன்னைக்கு நாம என்ன கதை பார்க்க போறோம்னா, நேரத்தின் மதிப்பு தெரியாத ஒரு சிறுவனை பத்தி. ஒரு நாளும் திருப்பியும் வராத ஒன்று நேரம். இதை உணர்த்தும் ஒரு சிறிய பட் பயனுள்ள கதை. இப்ப கதைக்குள்ள போகலாமா? ஒரு பெரிய நகரத்தில் ஆதி என்ற ஒரு சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் சோம்பேறி. பள்ளியில் படிப்பில கவனம் இல்லை, வீட்டில எதுவும் உதவி செய்யாது, எப்போதும் விளையாட்டில் நேரம் கழித்து விடுவான். நாளைக்கு பண்ணலாம் என்பதே அவனுக்கு பிடித்த வார்த்தை. அவன் அம்மா அப்பா எவ்வளவோ அறிவுரை கூறினார்கள். ஆசிரியர்களும் அறிவுரை சொல்லினார்கள். ஆனால் அவன் ஒவ்வொரு முறையும் சரி பார்ப்போம் என்று சொல்லிவிட்டு பழையபடி இருந்தான். ஒரு நாள் ஆதி வழக்கம்போல் நேரத்தை வீணடித்து தெருவில் சுற்றிக் கொண்டிருந்தான். அப்போது ஒரு வயதான பெரியம்மா அவனை அழைத்து, கண்மணியே, எனக்கு கொஞ்சம் உதவி செய்யலாமா என்று கேட்டாள். ஆதி சற்றே வெட்கப்பட்டு, நான் என்ன செய்யணும் பெரியம்மா என்று கேட்டான். அவள் மெதுவாக ஒரு மணி ஒன்றைக் காட்டினாள். அந்த மணிக்கடிகாரம் சிறப்பாக ஜொலித்தது. இது ஒரு மந்திரமணி. இது உன் நேரத்தை கட்டுப்படுத்தலாம். நீ விரும்பினால் உன் நாளை விரைவாகப் போகச் செய்யலாம், அல்லது முந்தைய நாளை திரும்ப அனுப்பலாம். ஆதிக்கு ஆச்சரியமாக இருந்தது. எப்படி பெரியம்மா என்று ஆர்வமாக கேட்டான். அவள் சிரித்துக்கொண்டு, நீ விரும்பிய நேரத்திற்கே நேரம் செல்லும். ஆனால் ஒரு விதி உண்டு. நீ போய் வந்த நேரத்தை திருப்பி பெற முடியாது. ஆதி மிகவும் மகிழ்ச்சியடைந்து மணியை வாங்கினான். இப்போது நான் எதுவும் விரைவாக முடிக்கலாம் என்று எண்ணினான். அடுத்த நாள் பள்ளியில் தேர்வு. ஆதி படிக்காமல் விளையாடிக் கொண்டிருந்தான். நாளைக்கு மணியைக் கொண்டு நேரத்தை முன்னேற்றிடலாம் என்று முடிவு செய்தான். அவன் மணியை திருப்பி, இந்த தேர்வு முடிந்த பிறகு நேரத்தை நகர்த்திவிடு என்று கூறினான். ஒரு கணத்தில் அடுத்த நாள் காலை வந்துவிட்டது. ஆதி மகிழ்ச்சியடைந்தான். ஆனால் அவன் மதிப்பெண்கள் மிகவும் குறைவாக வந்திருந்தது. ஆசிரியர் கோபமாக கேட்டார், நீ எதுவுமே படிக்கலையா? ஆதி, இல்லை, நேரம் போய்விட்டது என்று மெதுவாக கூறினான். அதேபோல் இன்னொரு நாளில் வீட்டில் அப்பா வேலை செய்யச் சொன்னார். ஆதி நாளைக்கு நேரத்தை முன்னேற்றி விடலாம் என்று நினைத்து மணியை திருப்பினான். அடுத்த நாள் அவன் அப்பா கோபமாக, நீ எதுவுமே செய்யவில்லையே என்று திட்டினாள். இவ்வாறு ஆதி எப்போதும் நேரத்தை முன்கூட்டியே நகர்த்திக் கொண்டே போனான். வாழ்க்கையில் முக்கியமான தருணங்களை இழந்துவிட்டான். ஒரு நாள் அவன் கண்களில் சில மழைத்துளிகள் விழுந்தது போல உணர்ந்தான். கண்ணாடியில் பார்த்தான். அவன் ஒரு வயதான மனிதராக மாறியிருந்தான். அவன் அச்சத்துடன் பெரியம்மாவை தேடினான். அந்த பெரியம்மா அவனை பார்த்து, கண்மணியே, நீ போய் வந்த நேரத்தை திரும்பப் பெற முடியாது என்றேன் இல்லையா என்று கூறினார். ஆதி மிகவும் வருத்தப்பட்டான். நான் என்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். இனி ஒரு நிமிடத்தையும் வீணாக்கக் கூடாது என்று உறுதி செய்தான். அந்த கணம் மணியை நடுவே உடைத்தான். உடனே ஒரு பிரகாசமான ஒளி வந்தது.
அவன் கண்களை திறந்த போது அவன் மீண்டும் ஒரு சிறுவனாக இருந்தான். அவன் தன் தவறுகளை உணர்ந்திருந்தான். அந்த நாளிலிருந்து ஆதி மாறினான். தாமதம் செய்யாமல் உடனே செயல்படத் தொடங்கினான். பள்ளியில் மிகச் சிறந்த மாணவனாக உயர்ந்தான். வீட்டிலும் பொறுப்புடன் நடந்தான். கதையின் முடிவு. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, நாம் நேரத்தை மதிக்காவிட்டால் அது வாழ்க்கையில் மிகப்பெரிய இழப்பாக மாறும். நம்முடைய ஒவ்வொரு நொடியும் பெருமதிப்புடையது. நீங்கள் இன்றிலிருந்து நேரத்தை மதிக்கப் போகிறீங்களா? வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.